அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எல்லா தமிழ் மக்களும் என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஒரு சிறு விடயத்தை இந்த வீடியோவாக தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதால் நீங்கள் என்ன கோவிச்சீங்கன்னா அது உங்களோட பிழை. நான் வந்து கிட்டத்தட்ட சொல்லப்போனால் உங்களில் ஒருவன், உங்களுடைய அண்ணன் அல்ல தம்பி, ஏதோ ஒரு வகையில் என்னையும் உங்களோட சகோதரமாக நினச்சிக்கொண்டு நான் சொல்ல போகிற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டீங்கன்னா பெரும் மகிழ்ச்சி. அப்படி ஏற்காம விட்டாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். ஆமாம், அதாவது இப்போ ஒரு பரவலாக இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு விளையாட்டு, அதாவது ஒரு விடயம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. அப்படின்னா இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். நிச்சயமாக இளைஞர்கள் வர வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அரசியல் என்றது ஒரு சாக்கடையாக அங்கே மாற்றி விட்டார்கள் அந்த பழைய கிழடுகள். ஸோ அவர்களை ஒழிச்சு கட்டிட்டு, அதாவது சுருக்கி சொல்லப்போனால் வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுவோம் என்ற ஒரு எண்ணம் தான் அந்த இளைஞர்களை அரசியலுக்கு வர சொன்ன எண்ணங்கள். அதுதான் அந்த அலை தான் இப்போ மோதிக்கொண்டிருக்கு. ஆனால் இந்த விடயத்தில் வந்து திருப்பியும் நாம் தமிழர்கள் தப்பு செய்யப்படாது. என்ன இருந்தாலும் அந்த வீடுன்றது வந்து எங்கள்ட பெரிய ஒரு தலைவரால் கட்டப்பட்ட வீடு. அந்த வீட்டை நாங்கள் இடிக்காமல் அந்த வீட்டுக்குள்ளேயே நாங்கள் உருவாக்கினா ரொம்ப நல்லது. ஆனால் அங்கே இருக்கிற அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் வந்து மற்றவர்களை அந்த வீட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டார்கள். ஸோ அதனால் நாங்கள் வீட்டை விட்டு விலத்தி வேறு ஒரு பாதையில் போகிறதும் தப்பில்லை என்று தான் தோன்றுது. ஏன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கட்சிகள் வந்து இப்போ பக்கு பக்கண்டு இளைஞர்கள் எல்லாம் அரசியலில் சேர்றார்கள். அதாவது Tiktok பிரபலங்கள் எல்லாம் இப்போ அரசியல் அமைப்புகளில் ஈடுபடுறார்கள். நிச்சயமாக நல்ல விடயம். அவர்கள் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதாவது எல்லாரும் அரசியலில், அதாவது அங்கே உள்ள குடிமகன் அனைவருக்கும் அரசியலில் சேர்றதுக்கு, அரசியல் செய்வதற்கும் அவர்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் இதனால் என்ன நடக்குதுன்னு பார்த்த மாதிரி இருந்தால் எங்கண்ட வாக்கு, அதாவது ஓட்டுக்கள் வந்து பிரிந்து போகுது. இப்போ ஒரு ஊரில் 100 கட்சி இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமே இல்லை. அப்படித்தான் இப்போ அந்த எங்கண்ட தமிழர் பகுதியில் வந்து ஆட்களை விட கட்சிகள் பேர் தான் அதிகரித்து விட்டது. ஸோ அதனால் ஒரு சிறந்த தலைவனை தேடி கண்டுபிடிக்கிறதுன்றது வந்து சரியான கஷ்டம். அதாவது இப்போ நான் Tiktok பிரபலங்களை நான் அரசியலுக்கு வர வேண்டாம்னு சொல்ல வரையில்லை. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், Tiktok பிரபலங்கள் வந்து சிலர் வந்து கணிப்பிட்டது வந்து தவறான கணிப்புகள் எல்லாம் விட்டு பப்ளிக் பண்ணவை உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியும், பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த தவறான கணிப்புகளை இவர்கள் திருப்பியும் கணிப்பிடுவார்கள் என்றது ஒரு நிச்சயமற்ற செயல். அதாவது இன்னும் செய்யக்கூடிய ஆட்கள். ஏன்னா இவர்களுக்கு வந்து பிரபலத்தால் வந்த ஆட்கள், இவர்கள் அறிவோ அறிவு ஞானத்தோடையோ அல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் படித்தோ அல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வரவில்லை. அதுதான் இந்த இயல்பான ஒரு அன்பான வேண்டுகோள். அது தப்பும் இல்லை. ஆனால் இனியும் நாங்கள் போய் திருப்பியும் அந்த எங்களோட தமிழ் அரசியலை சாக்கடை ஆக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இது ஒரு சிறு ஆலோசனையாக வைப்போம். அதை நிச்சயமாக நான் பெரிய மகான் இல்லை ஆலோசனை வச்சு நீங்கள் அதை கேட்குறதுக்கு. நீங்கள் கேட்க விரும்பினா கேளுங்க, கேட்க விருப்பம் இல்லாட்டியும் விடுங்க. ஆனால் இதை நிச்சயமாக கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்கள். அங்கே உள்ள புத்திஜீவிகள், அதாவது புலம்பெயர்ந்த தேசமும் அடுத்தது அங்கே உள்ள இலங்கையில் உள்ள தமிழர்களும் இணைந்து இதை செயற்படுத்துற மாதிரி இருந்தால் உண்மையாக சொல்லப்போனால் ஒரு அருமையான நேர்பாதையில் போகக்கூடிய ஒரு திட்டம்.
அதாவது ஒரு தலைவனை நாங்கள் கண்டுபிடிக்கிறன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது இருந்த தலைவன், அது அந்த தலைவன் மாதிரி இனி ஒரு தலைவன் வரப்போகிறதில்லை. ஆனால் இனி ஒரு நல்லவரை இல்லாட்டி ஒரு நல்ல படித்தவனை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு கற்பித்த எங்களுடைய ஆசிரியர் மாதிரி தான் நாங்கள் நாட வேணும். அதாவது அந்த ஆசிரியர் வந்து தனக்கு தெரிஞ்ச வித்தை எல்லாத்தையும் அந்த மாணவனுக்கு கற்றுக் கொடுத்துட்டு ஒதுங்கி நிற்கக்கூடிய ஒரு நல்ல மனதுள்ளவர்கள். ஆனால் அவர்கள் ஒரு நாளும் ஒரு தப்பானவனை காட்ட மாட்டார்கள். ஸோ அதனால் ஒவ்வொரு இடத்துக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு, ஒவ்வொரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மன்னார், இல்லாட்டி யாழ்ப்பாணம், இல்லாட்டி மட்டக்களப்பு, கொழும்பு என்று ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு அந்த ஆசிரியர் மேலும் அந்த அங்கங்கே அந்த ஊர் மக்களும் ஒருவரை தேர்ந்தெடுத்து அந்த ஆசிரியர் சொன்னார், இந்த பையன் வந்து படிக்க இப்படி படித்தான், இப்படி வளர்ந்தான், இப்படி செய்தான் என்று அப்படி ஒரு அறிவோடு அந்த ஆசிரியர் அந்த பையனை காட்டும் பட்சத்தில் அவரை அந்த ஊரில் தேர்ந்தெடுத்து அவரை நாங்கள் ஒரு அந்த ஊரில் அவருக்கு அரசியல், அதாவது அரசியல் அங்கீகாரத்தை கொடுக்குறத எங்களுக்கு ஒரு சிறந்த வழியாக தெரியும். அதே மாதிரி தலைவர்களை அரசியல் கட்சி என்று ஒன்று வந்துச்சுன்னா அதற்கு ஒரு ஒரு முழுமையான ஒரு பேர், அதாவது முருகப்பன் என்ற ஒரு பேர் வச்சாலும் பரவாயில்லைன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா முருகன் எங்களை ஆண்டவன், அதாவது முருகன் கிட்டத்தட்ட எங்களோட தலைவனுக்கு சமன். அப்படி கொத்த நிலையில் நாங்கள் தலைவன் பேரை வச்சு தலைவன் ஃபோட்டோ வச்சு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாங்கள் பொதுவான ஒரு பேரை வச்சு அந்த கட்சியை கொண்டு போகிறது மிக சிறந்ததாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு ஒரு கேம்பஸில் படிக்கிற பொடியன், அறிவான பொடியன், ஆங்கிலம், அடுத்தது சிங்களம், தமிழ், அந்த மூன்றும் தெரிஞ்ச பொடியன். அப்படியான பொடியல் வந்து இதுக்கு உள்ளிடும் பட்சத்தில் தான் அறிவும் கலந்து, அதாவது படிப்பும் கலந்து, எல்லா மொழியும் கலந்து வரைக்கலாம் அவருக்கு எல்லா பாதையிலையும் அவர் பயணிக்க முடியும். ஸோ அப்படியானவர்களை அங்கே உள்ள எங்கண்ட ஆசிரியர் மேல், அதாவது எங்களை எல்லாரையும் படிப்பிச்சு உயர்த்தி போட்டு இன்னும் அதே கதிரையில் காத்து கொண்டு இருக்கும், மற்றவர் வர மட்டும் காத்து கொண்டு இருக்கும் அந்த ஆசிரியர் மாதிரி இந்த அரசியல் இளைஞர்களை தேடி கண்டுபிடிச்சு தந்தார்களா இருந்தால் ஒரு அருமையான பாதையை நோக்கி போகலாம். அதாவது அடுத்த இன்னும் ஒன்றும் சொல்ல விரும்புகிறேன். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த கட்சிக்கு தலைவர் யார், அது அவரார் இவரார் என்று பார்த்தோம்னா ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு காலம் அந்த தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நுடோம் யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் ஒரு ஆள் இருக்கணும் இல்லை, நுடோம் மட்டக்களப்பில் ஒரு ஆள் இருக்கணும் இல்லை. இன்றைக்கு இந்த 5 ஆண்டு மட்டக்களப்புன்னா அடுத்த முறை அவர் அந்த தலைவர் பகுதியில் போட்டியே இடையிலாது மற்ற ஆளுக்கு மட்டும். அப்படி ஒவ்வொரு ஒரு சிஸ்டத்தை நாங்கள் புதுசாக உருவாக்கி, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தலைவர்களையும், அதாவது படித்த ஆசிரியர் மேலால் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்களையும் நாங்கள் இனி தேர்ந்தெடுத்து பின்னால் சென்றமா இருந்தால் திருப்பியும் அந்த குப்பை கிடங்குல குப்பைகள் போகாமல் நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தயவுசெய்து மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா இனியும் நாங்கள் ஒரு அரசியல் இதை துவங்கிக்கல வீட்டை அடிச்சுட்டு திருப்பி அதே மாதிரி வீட்டை கட்டுறது தவறான எண்ணம் என்ற என்ற கருத்து. நன்றி, வணக்கம்.